Welcome to 5 Minute Videos. 2002 செஞ்ச ஒரு குற்றத்துக்காக சுமார் 22 வருஷம் தலைமறைவா வாழ்ந்த ஒரு நபரை சமீபத்தில் CBI கைது பண்ணியிருக்காங்க. பெக்யூலியரான இந்த கேஸை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். 2002ஆம் ஆண்டு ஆந்திர பிரதேஷ் மாநிலத்தில், அதாவது ஆந்திராவும் தெலுங்கானாவும் ஒன்னா இருந்த சமயத்துல ஹைதராபாத் நகரத்தை சேர்ந்த சந்துலால் பர்தாரின்ற ஒரு பகுதியில் இயங்கி வந்த SBI பேங்க்ல கம்ப்யூட்டர் ஆபரேட்டரா இருந்த ஒரு நபர் தான் சலபதி ராவ். இவர் அந்த பேங்க்ல ஒரு கம்ப்யூட்டர் ஆபரேட்டரா ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காரு. வழக்கமா பிரபலமான நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட எம்ப்ளாயிஸ்க்கு பேங்க் அக்கவுண்ட் மூலமா தான் சேலரியை கிரெடிட் பண்ணுவாங்க. இந்த நடைமுறையை இப்போ நாம சகஜமா பார்க்க முடியும். ஆனா 2002 சமயத்துல இதை சில பிரபலமான நிறுவனங்கள் மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இவரும் அதுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு வேலையில தான் இருந்திருக்காரு. இவர் அந்த வங்கியில கம்ப்யூட்டர் ஆபரேட்டரா இருந்ததால இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள் அனுப்பக்கூடிய சம்பள பட்டியலெல்லாம் இவர் மூலமா தான் ப்ராசஸ் ஆகும் போல. இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள் மூலமா டிரான்சாக்ட் ஆகிற தொகையும் ரொம்ப பெருசா தான் இருக்கும். இதை நோட் பண்ணிட்டே இருந்த சலபதி ராவ் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவரே ஒரு பிரபலமான நிறுவனம் கொடுக்கிற மாதிரி டூப்ளிகேட்டா ஒரு சம்பள பட்டியலை தயார் பண்ணி பேங்க்ல இருந்து அமௌண்ட்டை திருடி இருக்காரு. இது எவ்வளவு காலமா நடந்ததுன்னு தெரியல. பட் 2002 தான் இந்த பிரச்சனை அந்த பிரான்ச்லயே இருந்த சில சீனியர் ஸ்டாஃப்ஸ்னால கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. திடீர்னு ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கான பணம் ஷார்டேஜ் ஆகவும் யாரு காரணம் சொல்லி தேட ஆரம்பிக்கிறாங்க. இது சம்பந்தமான கம்பெனி சைட்ல கேட்கும்போது நாங்க அந்த மாதிரி எந்த விதமான டிரான்சாக்ஷனையுமே பண்ணலன்னு சொல்றாங்க. அதை தொடர்ந்து வங்கியில ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்குமான்னு விசாரிக்கும் போதுதான் அந்த ஒர்க்கை குறிப்பா பார்த்துட்டு வந்து சலபதி ராவ் மேல சந்தேகம் திரும்பி இருக்கு. அண்ட் அவர் தான் இது பண்ணாருன்றதையும் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிக்கப்பட்ட வாட்டி இவர் எவ்வளவு பணத்தை இந்த மாதிரி எடுத்திருக்காருன்னு கணக்கு போட்டு பார்க்கும்போது அப்பவே ஆல்மோஸ்ட் 50 லட்சம் ரூபாய்க்கு மேல இவர் திருடி இருப்பது தெரிய வந்தது. 50 லட்சம்ன்றது இப்பவே ஒரு பெரிய அமௌண்ட் தான். 2002 டைம்ல அது ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்னு சொல்லலாம். இது கண்டுபிடிக்கப்பட்டதும் சலபதி ராவ் வேலையிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்படுறாரு. அண்ட் SBI அவர் மேல லீகலா கேஸும் கொடுத்திருக்காங்க. இந்த குற்றத்தோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டே இந்த கேஸ் CBI விசாரணைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. CBI மேற்கொண்ட தீவிரமான விசாரணையில சலபதி ராவ் போலியான சம்பள பட்டியலை தயார் செஞ்சு பண மோசடியில ஈடுபட்டது உண்மைதான்ற தகவல் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. 2004ஆம் ஆண்டோட டிசம்பர் மாசத்துல சலபதி ராவ் செஞ்ச குற்றத்துக்கான குற்றப்பத்திரிகையை CBI தாக்கல் செஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறம் அவரை அரெஸ்ட் பண்ணலான்னு தேடும்போது தான் சலபதி ராவ் தலைமறைவான ஒரு தகவல் தெரிய வந்திருக்கு. அப்போ சலபதி ராவோட மனைவி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட்டை பண்ணியிருக்காங்க. என்ன கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா, அவங்களோட கணவர் சலபதி ராவ் 2004ஆம் ஆண்டோட ஜூலை மாசத்துல இருந்து காணோன்ற மாதிரியான ஒரு கேஸை ஃபைல் பண்றாங்க போலீஸ்ல. மேன் மிஸ்ஸிங் கேஸ் ஃபைல் ஆகவும் சலபதி ராவை போலீஸ் ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சிபிஐயும் ஒரு பக்கம் தேடிக்கிட்டே இருக்காங்க. வருடங்கள் ஆகிட்டே இருக்க தவிர சலபதி ராவ் எங்க போனாருன்னே யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இப்படி இருக்கும்போது 2011 சலபதி ராவோட மனைவி கோர்ட்ல மனு ஒண்ணு தாக்கல் பண்றாங்க. அந்த மனு எதுக்குன்னா, தன்னோட கணவர் காணாம போய் 7 வருடங்கள் ஆச்சுன்னும், இந்த 7 வருடங்கள்ல அவர் எங்க இருக்காரு எங்க போனாருன்னு எந்த விதமான தகவல்களும் தெரியலன்னு, அவர் உயிரோடு இருக்காரா இல்லையான்றதே ஒரு சந்தேகமான விஷயமா இருப்பதால அவரை இறந்து போன நபரா அறிவிக்கணும்னு சொல்லி கோர்ட்ல ஒரு மனுவை தாக்கல் பண்றாங்க சலபதி ராவோட மனைவி. சரி, இப்படி அறிவிக்க முடியுமான்னு பார்த்தா அதுக்கு வழிகள் இருக்கு. இந்திய சட்டத்தின்படி எவிடன்ஸ் ஆக்ட் செக்ஷன் 108க்கு கீழே ஒரு மிஸ்ஸிங் பர்சனுக்கான டெத் சர்டிபிகேட்டை வாங்க முடியும். இதுக்கு என்ன கிரைட்டீரியானா, காணாம போன அந்த நபரை பத்தி அவர் காணாம போன சமயத்திலேயே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட அவரை பத்தின தகவல்கள் ஏதாவது தெரியுமான்னு விசாரிச்சிருக்கணும். அண்ட் பேப்பர்ல மிஸ்ஸிங் பர்சனுக்கான அட்வர்டைஸ்மெண்ட்டை கொடுத்திருக்கணும். இப்படி பல விஷயங்களை செஞ்சதுக்கு பின்னாடியும் அவரை பத்தின வேற வேர்ட்ஸ் எதுவுமே தெரியாம இருக்கும் பட்சத்துல, அதாவது அவர் எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு, இப்போ உயிரோடு இருக்காரா இல்லையான்றது உட்பட எந்த விதமான தகவல்களும் கண்டுபிடிக்க முடியாம போகும் பட்சத்துல, அதுவும் போலீஸ் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி 7 வருடங்கள் கழிச்சும் அவரை பத்தின எந்த விதமான தகவல்களும் யார்கிட்ட இருந்தும் தெரியாத பட்சத்துல, அதுவும் குறிப்பா அவங்க தேடியும் கிடைக்காத பட்சத்துல அவங்க இறந்து போயிட்டதா அறிவிக்க சொல்லி கோர்ட்ல ஒரு கோரிக்கையை வைக்க முடியும். ஆனா அதுக்கு முன்ன சொன்ன எல்லாத்தையுமே கரெக்டா ஃபாலோ பண்ணியிருக்கணும். அப்படி செஞ்சிருந்தாதான் கோர்ட் அதையெல்லாம் செக் பண்ணிட்டு அந்த நபரை இறந்து போயிட்டதா அறிவிச்சு டெத் சர்டிபிகேட்டை இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் சலபதி ராவோட மனைவியும் தன்னோட கணவர் இறந்து போயிட்டதா அறிவிக்கணும்னு 2011 டைம்ல கோர்ட்ல ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. என்னதான் இப்படி ஒரு சட்டம் இருந்தாலும் கோர்ட் அவ்வளோ சீக்கிரத்துல ஒருத்தரை இறந்து போன நபரா அறிவிக்க மாட்டாங்க. ஒருத்தர் இறந்து போன நபரா அறிவிக்கப்படுவதற்கு முன்னாடி அவரோட பேக்ரவுண்ட் என்ன, அவர் எப்படிப்பட்ட நபர், அவர் எந்த சூழ்நிலையில காணாம போனாருன்றது உட்பட பல்வேறு தகவல்களை தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் நடக்கிற பல விசாரணைகளுக்கு அப்புறமா சரி இவர் உண்மையாவே இறந்து போயிட்டாரு தான் போலன்னு கோர்ட்டா முடிவெடுத்தா மட்டும்தான் அந்த நபரை இறந்து போன நபரா அறிவிச்சு அவருக்கான டெத் சர்டிபிகேட்டை இஷ்யூ பண்ணுவாங்க. இந்த கேஸ்லயும் சலபதி ராவோட மனைவி அவர் இறந்து போயிட்டதா அறிவிக்கணும்னு மனு போட்ட உடனே அவர் இறந்து போயிட்டதாவெல்லாம் கோர்ட் அறிவிக்க கிடையாது. அதை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல 2013ஆம் ஆண்டு CBI என்ன பண்றாங்கன்னா, ஒருவேளை அவர் இறந்து போயிட்டதா அறிவிக்கும் பட்சத்துல அவரால் ஏற்பட்ட நஷ்டத்துக்கு ஈடுகட்டும் விதமா அவரோட சொத்துக்களை முடக்கணும்னு ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. இதுக்கு கோர்ட்ல சலபதி ராவோட மனைவி தடை வாங்கியிருக்காங்க. இதுக்கப்புறமா CBI சலபதி ராவை ஒரு தேடப்படும் நபரா அறிவிச்சு தேட ஆரம்பிக்கிறாங்க 2013ஆம் ஆண்டுல இருந்து. அதை தொடர்ந்து 10 வருஷமா அவரை ட்ராக் பண்ணிட்டே இருந்த CBI கடைசியா சில நாட்களுக்கு முன்னாடி தமிழ்நாடோட திருநெல்வேலியில வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் அவர் மூலமா வெளியே வந்த தகவல்கள் எல்லாம் யார் யார் நீன்னு கேட்கிற அளவுக்கு இருந்திருக்கு. சலபதி ராவ் அப்படி என்ன பண்ணியிருக்காருன்னா, 2004ஆம் ஆண்டுல தலைமறைவானதுக்கு அப்புறமா பல்வேறு ஊர்களில் சுத்திட்டு 2007ஆம் ஆண்டு வாக்குல சேலம்ல வந்து வினித் குமார்ன்ற பெயர்ல செட்டில் ஆயிருக்காரு. சேலம் வந்து அவர் ஒரு கல்யாணமும் பண்ணியிருக்காரு. கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாம வினீத் குமார்ன்ற பெயர்ல ஒரு ஆதார் கார்டையும் எடுத்திருக்காரு சேலம்லயே.
2007 சேலம் வந்தவர் 2014ஆம் ஆண்டு வரைக்குமே சேலம்ல தான் இருந்திருக்காரு. அண்ட் இந்த டைம்ல ஹைதராபாத்ல இருந்த அவரோட முதல் குடும்பத்தோட, அதுவும் குறிப்பா அவரோட மகன் கூட டச்லயே தான் இருந்திருக்காரு சலபதி ராவ். இதையெல்லாம் CBI எப்படியோ கண்டுபிடிச்சு சேலம்க்கு இவரை தேடி போயிருக்காங்க. ஆனா அவங்க வந்து பிடிக்கிறதுக்கு முன்னாடியே சேலம்ல இருந்து எஸ்கேப் ஆயிருக்காரு சலபதி ராவ். சேலம்ல இருந்து கிளம்பி போபால் நகரத்துக்கு போனவர் அங்க ஒரு பேங்க் ஏஜென்ட்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அங்கிருந்து உத்தராகண்ட் மாநிலம் ருத்ராபூருக்கு மாற்றம் செய்யப்பட்ட நிலையில அங்க போயிட்டு ஸ்கூல்ல ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு சலபதி ராவ். ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி தகவல்களை கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி CBI அங்க போய் தேட ஆரம்பிப்பாங்க. ஆனா CBI அங்க போய் அவரை அரெஸ்ட் பண்றதுக்குள்ளார இவங்க வர்றது எப்படியோ அவருக்கு தெரிஞ்சு அங்கிருந்து தப்பிச்சு போயிருவாராம். அதே மாதிரிதான் 2016ஆம் ஆண்டும் ருத்ராபூர்ல இருந்து தப்பிச்சு போயிருக்காரு சலபதி ராவ். அங்கிருந்து கிளம்புனவர் அவுரங்காபாத் பகுதியோட வெருள் கிராமத்துல இருந்த ஒரு ஆசிரமத்துல விதித் மானந்தா தீர்த்தர்னு தன்னோட பெயரை மாத்திக்கிட்டு ஒரு சாமியார் மாதிரி அங்க தங்க ஆரம்பிச்சிருக்காரு. இதுல என்ன விஷயம்னா, உத்தராகண்ட் போனதுக்கு அப்புறமா மறுபடியும் மாத்தி வச்சுக்கிட்ட தன்னோட பெயர்ல ஒரு புது ஆதார் கார்டையும் எடுத்திருக்காரு சலபதி ராவ். அந்த ஆதார் கார்டுல இருக்க தகவல்கள் மற்றும் அவரை பத்தி கிடைச்ச வேறு சில தகவல்களை வச்சு தொடர்ச்சியா அவரை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எப்படியோ எஸ்கேப் ஆயிட்டே இருந்திருக்காரு சலபதி ராவ். விதித்மானந்தா தீர்த்தர்னு ஒரு ஆசிரமத்துல போய் செட்டில் ஆன வாட்டி அங்கிருந்து ராஜஸ்தான்ல இருக்க பரத்பூர் ஆசிரமத்துக்கு அவரை 2021ஆம் ஆண்டுல அனுப்பி வைக்கிறாங்க. அங்க போய் 3 வருஷம் இருந்திருக்காரு சலபதி ராவ். அந்த ஆசிரமத்தில இருந்து 70 லட்சம் ரூபாயோட கடந்த ஜூலை மாசம் எஸ்கேப் ஆகி தமிழ்நாடோட திருநெல்வேலியில இருந்த அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தரோட வீட்டுக்கு வந்திருக்காரு சலபதி ராவ். திருநெல்வேலியிலிருந்து எப்படியோ ஸ்ரீலங்காவுக்கு போறது தான் இவரோட பிளானா இருந்திருக்கு. ஆனா அதுக்குள்ள எப்படியோ ட்ராக் பண்ணி CBI இவரை கைது பண்ணியிருக்காங்க. இதுல என்ன விஷயம்னா, இவர் 2-3 தடவை புது புது ஆதார் கார்டை எடுத்திருக்காரு. சேலம்ல இருக்கும்போது முதல் ஆதார் கார்டை எடுத்திருக்காரு போல. இவர் அங்க இருந்த டைம்ல தான் india பூராவுக்குமே ஆதார் கார்டை இஷ்யூ பண்ணாங்க. சோ அது முதல் தடவைன்னு எடுத்துக்கிட்டாலும் ரெண்டாவது முறை மூணாவது முறையெல்லாம் வட மாநிலங்கள்ல போய் புது ஆதார் கார்டை புது நேம்லயே எடுத்திருக்காரு சலபதி ராவ். இதுதான் எப்படின்னு தெரியல. ஏன்னா ஆதார் கார்டை எடுக்கிறதுக்கு ஒருத்தரோட கைரேகை கருவிழிகள் எல்லாம் ஸ்கேன் செய்யப்படும். ஏற்கனவே ஒருத்தர் ஆதார் கார்டை எடுத்திருந்தா அவரு புது ஆதார் கார்டை எடுக்க முயற்சிக்கும் போது அது கண்டிப்பா காட்டி கொடுத்துடும். அப்படி இருக்கும்போது எப்படி இவர் 2-3 ஆதார் கார்டை எடுத்தாருன்னு தெரியல. இதையும் CBI விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வழியா 20 வருஷ தேடலுக்கு அப்புறமா CBI பண மோசடியில ஈடுபட்ட சலபதி ராவை கைது பண்ணியிருக்காங்க. உண்மையாவே இது ஒரு பெரிய வேலை தான். 20 வருஷம் ஒரே ஒரு நபரை ட்ராக் பண்ணி அவரை பிடிக்கிறதுன்றதெல்லாம் சாதாரணமான விஷயமே கிடையாது. இதுல இப்போ வந்திருக்க டெக்னாலஜி ரொம்பவே பயன்பட்டிருக்குன்னு சொல்லலாம். ஒருவேளை இந்த அஃபென்ஸையே இவர் 30-40 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டு எங்கேயாவது தலைமறைவாக இருந்தா அவரை கண்டுபிடிச்சிருக்கவெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.